அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் திங்கட்கிழமை வரக்கூடிய பங்குனி அமாவாசை எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சைத்திர அமாவாசை அல்லது பூதாதி அமாவாசை அப்படின்னு இந்த அமாவாசையை அழைக்கலாங்க. இந்த பங்குனி அமாவாசையில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு முழு சூரிய கிரகணம் நடைபெற போகவிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் அந்த கிரகணம் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நம்முடைய கடமைகளை தவறாமல் நாளைக்கு காலையிலேயே செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரும் தவற விட்டுடாதீங்க. ஏன்னா பித்ரு தோஷம், பித்ரு சாபம், நீ அதை எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் நாளைய தினம். இன்னைக்கு நம்ம பல கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர் சாபம் தோஷம் அப்படின்னு சொல்றது. முன்னோர்கள் நமக்கு வேண்டியவர்கள் தானே, அவங்க எப்படி நம்மளுக்கு சாபம் விடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் மனசுக்குள்ளார நினைக்கலாம். சாபம்னா அவங்க ஓப்பனா நீ அப்படி போகணும் இப்படி போகணும்னு சாபம் விடுறது கிடையாதுங்க. மாசத்துல ஒரு நாள் அவங்கள வந்து நம்ம நினைவுபடுத்தி அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்கிறார்களா அப்படின்னு அவங்க வந்து பார்ப்பாங்க. அதை நம்ம கரெக்டாக செஞ்சாலே போதும், அவங்க வந்து மனம் குளிர்ந்து போவாங்க. அப்படி நம்ம செய்யாம விடும்போது அவர்கள் மனம் நொந்து கஷ்டத்தோட திரும்பி போறாங்க பாருங்க, அதுதான் வந்து சாபமா மாறுது. அதனால நம்மளை வளர்த்தவர்கள், நம்மளை வந்து உருவாக்கியவர்களை நம்ம என்னைக்குமே மறந்து விடக்கூடாது. அவர்களை நம்ம எப்பொழுதுமே ஞாபகம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத அவர்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். இப்ப அதன் பொருட்டு தான் இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களை நாளைக்கு காலையில உங்களுடைய நிலைவாசல்ல செஞ்சிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு அமாவாசையும் நம்முடைய மூதையார்கள் அவங்களுடைய உறவினர்களை தேடி பூலோகத்திற்கு வந்து அவங்க தரக்கூடிய தர்ப்பணத்தை, படையலை ஏற்றுக்கொள்வார்களாம். அவங்க ஒன்றும் ரொம்ப அதிகமாலாம் எதிர்பார்க்கலங்க. அவங்க தாகத்தோட வரும்போது அவர்களுடைய தாகத்தை நீக்குவதற்காக ஒரு டம்ளர் தண்ணீர் நம்ம கொடுத்தாலே போதுமானது. அதனால நிலைவாசல்ல நாளைக்கு காலையில நீங்க எழுந்திரிச்சதும் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சிடுங்க. கூடவே கொஞ்சம் நாட்டு சர்க்கரை நான் இங்கே வச்சிருக்கிறேன். நீங்கள் வெல்லம் ரெண்டு மூணு துண்டு வைக்கலாம், அல்லது வெள்ளை சர்க்கரை ஜீனின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை கூட நீங்கள் வைக்கலாம். இதை அவருங்க பார்த்த மாத்திரத்திலேயே அவர்களுடைய மனசு சந்தோஷமாயிடுங்க. அதனால நாளைக்கு காலையில மறக்காம ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சிடுங்க, நிலைவாசல்ல வைங்க. உங்களுடைய கேட்டு கிட்ட வைக்காதீங்க. வெளியில ரோடு கிட்ட கேட்டு இருக்கும்ல, அங்க நான் சொல்லலை. அந்த நிலைவாசல்ல தாண்டி வந்தா உங்களுடைய ஹாலு, உங்களுடைய மெயின் வீட்டுக்கு உள்ளார வரோம் இல்லையா, அந்த வாசல் மெயின் என்ட்ரன்ஸ் சொல்றேன். உட்டன் டோர் இருக்கும்ல, அந்த இடத்துக்கு வெளியில நீங்க ஒரு டம்ளர் தண்ணீரும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வந்து வச்சிடுங்க. இது வந்து அவர்களுடைய அவர்களுக்கு வந்து நம்ம இனிப்பு தந்து வரவேற்பதற்கு சமம் இது. அதனால ஒவ்வொரு அமாவாசையும் இதை நீங்க செய்யுங்க. ஏன்னா நிறைய பேரு அமாவாசை திதி அப்படிங்கிறதே வந்து ஞாபகம் இருக்காது அவங்களுக்கு. அவங்க வேலைப்பளு காரணமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. எடுத்து சொல்கிறதுக்கு வீட்டில் பெரியவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதை மட்டும் செஞ்சாலே போதும். மற்ற நீங்கள் படையல் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் இந்த ரெண்டு விஷயங்களே உங்களுடைய நிலைவாசல்ல காலையில் செய்யுங்க. அடுத்தது அமாவாசை அன்று திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக நேற்றே நான் வந்து மூணு எலுமிச்சையை பயன்படுத்தி பரிகாரங்கள் சொல்லியிருந்தேன், தாந்திரிக வழிபாடுகள். அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் அதையும் பாருங்கள். அதில் ஏதாவது ஒன்று செஞ்சிங்கன்னா கூட போதும். நீங்கள் வேலையை விட்டு மாலை நேரத்தில் வந்து கூட நீங்கள் அதை செய்யலாம். காலையிலே நீங்கள் போகிறதுக்கு, வேலைக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி அல்லது வீட்டில் இருக்கிறவங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த எலுமிச்சை பழத்தில் கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் வச்சிடுங்க ரெண்டு சைடுமே. அதுக்கப்புறம் ரெண்டுத்துலேயுமே குங்குமம் மஞ்சள், குங்குமம் மஞ்சள். சில பேர் வந்து ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சள் வைப்பாங்க. அது உங்களோட விருப்பம், எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் குளிச்சுட்டு தான் ரெண்டு பக்கமும் நிலைவாசலுக்கு ரெண்டு சைடும் வைக்கணும். இது வந்து இந்த தண்ணீரும் இந்த க நாட்டு சர்க்கரையும் யார் வேணாலும் வைக்கலாம். பெண்கள் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. யார் வேணாலும் காலையில் எழுந்திரிச்சதும் வந்து நீங்கள் வச்சிடுங்க. இதை மாதிரி நீங்கள் மாதம் மாதம் செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த முன்னோர் சாபம், அந்த பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னா அவர்களுடைய கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அவர்களுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் நாளைக்கு மறக்காமல் இதை எல்லாமே செஞ்சிடுங்க. இது கூடவே யாரெல்லாம் வீட்டில் இருக்கிறீங்களோ நாளைக்கு நீங்கள் மதியம் மாலை நேரத்தில் அசைவம் சமைப்பதை தவிர்த்துடுங்க. யாருமே சமைக்காதீங்க. எந்த மதத்தினராக இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு அசைவத்தை சமைக்கவே சமைக்காதீங்க. அது மிகப்பெரிய பாவம். என்ன சமைச்சாலும் அதில் முதல் வாய், புதுசாக சமைச்சதில் ஒரு வாய் வந்து அதை நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, சாம்பாரோ என்ன நீங்கள் செய்கிறீங்களோ, கூட்டு எது செஞ்சாலும் முதல் வாய் எடுத்து காகத்திற்கு வைத்து ஒரு வாழை இலையில காகத்திற்கு வைங்க. பக்கத்திலே வந்து கொஞ்சம் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் தண்ணீரும் வைங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு நீங்கள் எந்த தானம் செய்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த தண்ணீரையும் நாட்டு சர்க்கரையும் மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிடலாம். நாட்டு சர்க்கரையை நீங்கள் உங்கள் நிலைவாசல் கிட்டே தூவி விட்டுடலாம். சின்ன எறும்புகள்லாம் வந்து அதை எடுத்துகிட்டு போயிடும். சரி, இப்போ வந்து நாளைக்கு அமாவாசை திதியோட நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளைக்கு வரக்கூடிய அமாவாசை திதியானது எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. நாளை அதிகாலை மூணு இருபத்தி ஓரு மணிக்கு அமாவாசை திதியானது ஆரம்பிக்கிறது. முடியக்கூடிய நேரம் வந்து இரவு பதினொன்று ஐம்பதுக்கு முடிகிறது. சரி, இப்போ இதில் வந்து அந்த தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சூரிய உதயத்திற்கு பின்பு தான் நீங்கள் அந்த தர்ப்பணம் கொடு கொடுக்கணும். சூரியன் வந்ததுக்கப்புறம் சூரியனை சாட்சியாக வைத்து கொண்டு தான் நம்ம நீர்நிலைகளில் போயிட்டு நம்மளுடைய முன்னோர்களுக்கு அதை செய்யணும். ஸோ காலையில் ஆறு மணிலேருந்து பதினொன்று ஐம்பது, பகல் பதினொன்று ஐம்பது மணி வரை நீங்கள் அந்த தர்ப்பணம் கொடுக்கலாம். படைக்கிறவங்க வீட்டில் முன்னோர்களுக்கு பிடித்த படையலை செய்து படைக்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு மணி அதை மாதிரி நேரத்தில் நீங்கள் படையலும் செய்யலாம். வேலைக்கு போகிறவங்க காலையிலே நீங்கள் படையல் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது நல்லதுங்க. மேலும் நாளைய தினம் நாம் செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்குது. இது தெரியாதவங்களுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் கோலம் போடாதீங்க. வெளியில் கோலம் போடுவது தவறு. தண்ணீர் மட்டும் தெளிக்கலாம், பட் ஆனால் கோலம் போடக்கூடாது. அதே மாதிரி நாளைக்கு நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது, ஷேவ் சவரம் செய்வது, ஷேவ் பண்ணுவது, இதை எல்லாமே நாளைக்கு நம்ம தவிர்த்துடணும். ஏன்னா நாளைக்கு அடிபட்டதுன்னா அந்த காயங்கள் விரைவில் ஆறாது, வளர்ந்துக்கிட்டே தான் போவோம் அப்படிங்கிறதால தான் அதை மாதிரி சொல்கிறாங்க. அதை மாதிரி நாளைக்கு வந்து எல்லாருமே வந்து வீட்டில் சாப்பாடு செய்வது சாப்பிடுவது தான் நல்லது. ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. ஏன்னா நான் இப்போ அப்பா அம்மாவுக்கு படைக்கிறவங்க வந்து வீட்டு சாப்பாடு தான் நாளைக்கு சாப்பிடணும். அதை மாதிரி அசைவ சாப்பாடும் நாளைக்கு எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் சாப்பிடாதீங்க. அதை தான் சாப்பிட்ணுன்ற சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்கள் சாப்பாடை தவிர்த்துடுவது நல்லது. அதை மாதிரி வேலை பளு நிறைய வந்து ஹெவியான ஒர்க்ஸை வந்து நாளைக்கு செய்யக்கூடாது. கட்டிட தொழிலாளிகள், உப் அந்த மூட்டை தூக்குறவங்க ரொம்ப பலமான வேலைகளை நாளைக்கு செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு இந்த அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்களில் நம்மளுடைய மனோட நிலைமை, மன ஓட்டம் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவோம். அதனால தான் நாளைக்கெல்லாம் வந்து நம்ம முக்கியமான முடிவுகள் நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடாது. முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நாளைக்கு நம்ம நடத்தக்கூடாது. அதை மாதிரி முக்கியமான டிசிஷனில் கையெழுத்து போடுறது அதெல்லாம் நாளைக்கு நம்ம செய்யவே கூடாது. அறவே தவிர்த்துடணும் அதை எல்லாத்தையுமே. பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் முக்கியமான பிரச்சனைக்கு முடிவெடுக்கணும்னாலும் சரி, அதையும் நீங்கள் தவிர்த்துடுவது நல்லது. அதை மாதிரி நாளைக்கு தாம்பத்திய உறவில் எக்காரணம் கொண்டும் ஈடுபடக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தினம்தோறும் ஒரு பயனுள்ள தகவல் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.